நம்ம முன்னாடி பேசிட்டு இருந்தோம் இல்லையா, நிறைய நிறைய பேர் இந்த இன்டர்வியூ ரீச் பண்ணியிருக்கு. உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க மூவிஸ் வழியாக தான் நான் எனக்கு இந்த நாலேஜ்லாம் கிடச்சிது அப்படின்னு. நீங்கள் ஆஸ்தானமாக நினச்ச நிறைய டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களையும் கண்டிப்பாக இதை ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள யாராவது இல்லை அவங்க டீம்லேருந்து யாராவது உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா?
Mari selvaraj sir கால் பண்ணி பேசினாரு.
ஓகே.
அப்புறம் வந்து ரஞ்சித் சார், நீலம் ப்ரொடக்ஷன் ஒருங்கிணைப்பாளர், அவர் கால் பண்ணி, உதயா சார் அவர் கால் பண்ணி பேசினாரு.
ஓ ஓகே. ஆ ஸோ mari selvaraj பேசினார்.
அவர் பேசி ரொம்ப விஷ் பண்ணாரு. எனக்கு அது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு இது.
ஆ
நார்மலாவே அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அவர் படங்கள்னு இல்லாம அவர் பேசுற ஒரு டோனே ஒரு மாதிரி சட்டில்டா இருக்கும்.
ஆ
ஸோ அவர் கோவத்தை வெளிப்படுத்துறது கூட ஒரு மாதிரி சட்டிலாக வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அவர்கிட்ட நம்ம என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு வந்து கரெக்டான பதில் அவர் வந்து எப்பவுமே வச்சிருப்பார். ஸோ அவர் கால் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப
ம் ஓகே
ரொம்ப அது சொல்ல முடியல என்னால் வார்த்தையால.
ஓகே.
நான் நல்லா பேசியிருக்கேமா. அப்புறம் வந்து நாங்கள் இப்படி படம் எடுக்கிறோம் அப்படின்றது யங்ஸ்டர்ஸை போய் இப்படி சேருது அப்படின்ற போது அங் அது எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட் தான்.
ஆ ம் ஓகே.
எங்க அப்போ நம்ம கரெக்டான வேலை தான் அவங்க நம்ம எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களோட ஸ்பீச் வந்து இருந்துச்சு.
ம் ஓ ஓகே.
படங்கள்
அவங்க சரியான திசையில தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு.
அந்த மாதிரி.
நீங்கள் ஒரு மேரேஜ் ஏஜில் இருக்கீங்க. லவ் பற்றி பேசும்போது ஒரு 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 ஹோப்லெஸ் இருக்குது. ஒரு இல்லை வந்து ஒரு வில்லேஜ்லேயோ எங்கள் ஏரியாலேயோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பாசிபிள் இல்லை, சாதி சார்ந்த ஒரு திருமணம் பாசிபிள் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்கோ ஏதோ ஒரு இதில் வந்து மேரேஜ் லைஃப்லேயோ லைஃப் லைஃப்லேயோ ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஃபேமிலி சைடு இல்லை, எப்போ கேட்குறாங்க கேட்பாங்க. இப்போ வேற ஏரியால இருந்து அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா என் அக்கா அவங்களுக்குலாம் கேட்டிருக்காங்க.
ம் ம்
கேட்டுட்டு இல்லைம்மா நாங்கள் இந்த இது அப்படின்னு சொன்னோடனே ஒரு மாதிரி
ம் ஓ ஓகே. ஸோ இந்த neeya naana நடந்த மாதிரியே பர்சனலாக பார்த்து பொண்ணாக பிடிச்சிருக்கு, ஆனால் அதுக்கப்புறம் ரிஜெக்ஷன் நடந்திருக்கு உங்கள் ஃபேமிலிக்குள்ளவே.
பர்சனலாக அது எப்போ அவங்களுக்கு ஓகேன்ற மாதிரி இருக்குன்னா வேற வழியே இல்லை, இப்போ அவங்களுக்கு பொண்ணே கிடைக்கல, ஆஹ் சரி பரவாயில்ல அப்படின்றப்போ அவங்களுக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்றாங்க.
ம் ம் ஓகே. ஸோ இப்போ சாதி சார்ந்த பிரச்சனைகள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்தில் இந்த திருமணம் காதல் பிரச்சனையை பற்றி நிறைய பேசுகிறாங்க. வட மாவட்டத்தில், தென் மாவட்டத்தை பற்றி பேசுவாங்க. கோயம்புத்தூரில் கூட சில இன்சிடென்ட்ஸ் இதை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கோம் நம்ம. ராமநாதபுரம் இந்த டிஸ்ட்ரிக்ட் பற்றின ஐடியாஸ்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த ஒரு தேனி ஒரு ஒரு மலைப்பாங்கான இடம், ஒரு நல்ல இடம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்க ஒரு இடம் இருக்கு இல்லையா? இந்த இடத்த வந்து சாதியிலையும் காதல் இந்த மாதிரி விஷயத்துலையும் எவ்வளோ பின்தங்கி இருக்குது, என்ன பிரச்சனைங்க அந்த மாவட்டத்தில், என்ன சிக்கல் இருக்குது?
மாவட்டத்துல என்ன பிரச்சனைனா அது ரொம்ப ஜாதி பார்த்து அப்படி பழகுறது அவங்களுக்கு அப்படி பழக மாட்டாங்க.
ம்.
பசங்க பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள அப்படி கிடையாது, ரிலேட்டிவ்ஸ்மே அப்படி கிடையாது.
ம். ம்.
ரிலேட்டிவ்ஸ் மீன்ஸ் வேற ஒரு இதுல இருந்து வரோம், வேற ஒரு சமுதாயம், இந்த ஒரு சமுதாயம், அப்படி அவங்க பார்த்து பேசுறது இல்லை.
ம்.
அந்த திருமணம் அப்படின்றப்ப வந்து கொஞ்சம் இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, எஸ்சிக்குள்ள ஆஹ் மூன்று பிரிவு இருக்கு, அவங்களுமே அந்த அதை நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், அவங்களுமே அந்த இது பாக்குறாங்க.
ம். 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 ம்.
எம்பிசி பிசி அதுலயுமே அந்த பிரிவுலாம் இருக்குல்ல, அவங்களுமே அந்த இதுதான் அந்த பிரிவினை வந்து பாக்குறாங்க.
ம். ம். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிரச்சனை இல்லை, ஒரு பொது இடங்கள்ல ப பழகுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் திருமணம்னு வரும்போது இன்னும் சாதி வந்து ஒரு சிக்கலாக இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
எப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் அப்டேஷன் ஆகலையோ அப்படின்ற மாதிரி ஒரு இது, அவங்க எதையும் வரவேற்கலையா இல்ல அங்க கொண்டு வர படலையா அப்படின்னு.
ம். ம்.
இப்போ கிராமம், இப்போ தேனின்னு யார்கிட்டயா சொன்னீங்கன்னா தேனியா அது வந்து ஒரு இயற்கை மலை, ஆஹ் அந்த லுக் வைஸ் நம்ம அது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்றதவே தான் எல்லாரும் பாக்குறாங்களே தவிர ஆஹ் ஒரு அப்டேஷனே அங்க கிடை இல்லை.
ம். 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 ஓ.
இப்போ வந்து ஒரு முதல்ல ரொம்ப இதா இருந்துச்சு, இப்போ ஓரளவு ஓகே தான்.
ம்.
பட் இன்னுமே நாங்க என்னன்னா அங்க இருந்து எங்களுக்கு ஒரு கெரியரோ ஒன்று செட் ஆகுமானா ஆகாது.
ம்.
ஆஹ் இன்னும் ஸ்கூல்ஸ்ல வந்து சேலரி ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
பிஎட் படிச்சவங்களுக்கு அவங்களுக்கான சேலரி அங்க வந்து கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
காலேஜஸும் சரி, எல்லாமே சரி, இன்னும் எஜுகேஷன் வைஸும் சரி, எல்லாமே அங்க வந்து இன்னும் அப்டேட் ஆகலையோ.
ம். ம்.
என்னன்னா இப்போ காலேஜ் அங்கேயே இருந்துச்சு, நல்ல காலேஜ்னா நாங்கள் நான் கோயம்புத்தூர் போயிருக்க மாட்டேன்.
ம். ம்.
ஸோ அங்கேயே ஒரு கம்பெனிஸ் அந்த மாதிரி எனக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா நான் சென்னைக்கு வந்திருக்க மாட்டேன்.
ம்.
ஸோ கிராமத்துல இருக்கவங்களுக்கு சென்னைக்கு வந்து இருந்து இப்போ இது ஒண்ணு என்னன்னா, கிராமத்துல இருக்காங்க சென்னைக்கு வந்து அவங்க ஜாலியா சுத்தணும்னு நினைக்கிறாங்க, அவங்க வந்து அந்த அந்த ஃப்ரீடம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அப்படிதான் பேசுவாங்க.
ம். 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 ஓ.
இப்போ நான் இங்க இருக்கேன்னா அவங்க போய் ஜாலியா இருக்கா சுத்திட்டு இருக்கா அப்படி கிடையாது. நாங்க வந்து எங்களோட வாழ்வாதாரம் எங்க பொருளாதாரத்தை நாங்க வந்து இதுபடுத்திக்கிறோம்.
ம். ம்.
இப்போ நான் படிச்சதுக்கு படிச்சதுக்கான சேலரி அங்க இல்லைன்னா நான் எப்படி திரும்ப அங்கேயே இருக்க முடியும்?
ம். ம்.
நான் வெளியில வரணும். நான் வெளியில வந்தாதான் இன்னொன்னு அடுத்து என் எனக்கு அடுத்து என் தம்பி இருக்கான், தங்கச்சி இருப்பா, அவங்களெல்லாம் நான் நான் வந்து நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும்ல.
ம். ம்.
எங்களுக்கு தேவையானது எஜுகேஷன் தான்.
உங்க அப்பா வந்து உங்ககிட்ட அரசியல் பேசுவார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து அரசியல் பேசுவோம். ஒரு அப்பா பொண்ணு அரசியல் பேசுறாங்கன்னு கேட்கறதே வந்து சுவாரஸ்யமா இருக்கு. எந்த தலைவர்கள் பத்திலாம் உங்க அப்பா அதிகம் பேசுவாரு, சிலாகிப்பார்?
அரசியல் தலைவர்கள்னா அவர் நார்மலா எல்லார பத்தியுமே ஒரு புரிதல் எப்படின்னா, இப்போ அம்பேத்கர் பத்தி பேசுறோம், பெரியார் பத்தி பேசுறோம் அப்படின்னு பெரியார் பத்தி பேசணும்னே அப்ப இவங்க வந்து கருப்பு சட்டக்காரங்க, மதத்துக்கு எதிராக எதிரா இருக்காங்க.
ஆ. ம். ம்.
அம்பேத்கர்னா அவங்க வந்து ஒரு ஷெட்யூல் கேஸ்ட், அவங்க வந்து எங்களுக்கான அதாவது ஷெட்யூல் கேஸ்டுக்கான தலைவர்கள்லாம் அவங்க இல்லை, அவங்க எல்லாருக்கும் பொதுவானவங்க.
ம். ம்.
அப்போ இப்ப நான் இப்போ நம்ம முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசணும்னா இப்போ அவங்க அந்த கேஸ்ட் போல, இப்போ வ உ சி பத்தி பேசினா அது அவங்க அப்படி வந்து இங்க ஒரு பார்வை இருக்கு.
ம்.
அது வந்து இல்லை.
ஆ. ம்.
அம்பேத்கர் வந்து ஒரு எல்லாருக்குமே பொதுவான ஒரு தலைவர்.
ம்.
தே- முத்துராமலிங்க தேவர், வ உ சி எல்லாருமே வந்து இங்க ஒரு பொதுவான ஒரு தலைவர்கள் தான்.
ஓ!
அவங்க வந்து இந்த இந்த இதுக்கு இல்லை அப்படின்றத வந்து எனக்கு டீச் பண்ணியிருக்காரு.
ம்.
மாமன்னன் படத்தை பார்த்துட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அந்த ஹிஸ்ட்ரி ஃபுல்லா அவர் சொல்றாரு, இப்படிதான் நடந்துச்சு, இப்படி இப்படிலாம் பண்ணாங்க, அவர் பேரு எல்லாமே அவர் சொல்லும் போது நான் வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டேன், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி.
ம். ம். ஓகே.
அதனால வந்து இது அவரை டீச் பண்ணியிருக்காரு எனக்கு.
நீங்க சொன்ன மாதிரி கல்யாணத்துல சாதி சிக்கல் இன்னைக்கு வரைக்கும் எல்லா பிரிவுக்கிட்டையும். அதை தாண்டி தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் ஜாதி இல்லை, நீங்க போற இடத்துல இந்த இடத்துல எல்லாம் ஜாதி இல்லை, இவங்கெல்லாம் இந்த இடம்லாம் ஜாதி பார்க்காம என்ன கம்ஃபர்டபுளா தான் வச்சிருந்தது. அது வந்து ஏதோ நீங்க ஸ்கூலா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், ஏதோ ஒரு இடம் இது மாதிரி பொதுவா எல்லா இடமும் இருக்கணும்னு உங்க எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்னா?
இங்க இங்க சென்னை எனக்கு மோஸ்ட் கம்ஃபர்டபுள் பிளேஸ்.
ஆ.
கோயம்புத்தூருமே எனக்கு ரொம்ப போட்டு இதாகலை.
ம்.
சில பேர் சில பேரால அந்த இடம், மற்றபடி அந்த ஊருமே எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள் தான்.
ம். ம்.
இன்க்ளூட் எங்க ஊருமே ரொம்ப போட்டு என்னை இதாகலை. ஏன்னா இப்போ அப்டேஷன் ஆயிருச்சு.
ம். ம்.
ரொம்ப போட்டு என்னை வந்து நீ என்ன என்ன அப்படி கேட்டுக்கிட்டே இல்லை.
ம்.
ஆனா அப்படி சில விஷயத்துல அப்படி இருக்காங்க, அதை அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலே போதும்.
ம். ம்.
ஸோ இப்போ தேனி மதுரை அப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த பிம்பம் தான் இருக்கு.
ம். ம்.
ஒருவேளை உள்ள அவங்க மொத இருந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது இருந்ததுக்கும் இப்போக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனா சிலது நடந்துட்டு தான் இருக்கு, அதை நான் தவிர ம மறுக்கவே மாட்டேன்.
ம். ம். ம்.
ஆனா வந்து இந்த இடத்துல அப்படி இல்லை. இப்போ நான் அங்க படிச்சிருக்கேன், நான் அனுபவிச்சிருக்கேன்.
ம்.
இப்போ நீ இங்க படிச்ச ஒரு பொண்ணை கேட்டேன்னா அதெல்லாம் என்னன்னு கூட அவளுக்கு தெரியாது,
ஓ! தெரியலையா?
தெரியல.
ஆ.
இப்போ இங்க இருக்கிறவங்ககிட்ட கேட்டா சில பேருக்கு நான் பேசுனதே அங்க புதுசா இருந்துச்சு, என்ன பத்தி பேசியிருக்க அப்படின்ற மாதிரி.
ம். ம். ம்.
இன்னொன்னு இப்போ என் கூட பிறந்தவன் என் என் பிரதர் வந்து அதை ஃபேஸ் பண்ணியிருக்கானா இல்ல, அவனுக்கு ஜாதி அதெல்லாம் அவனுக்கு தெரியல,
கொஞ்ச காலம் தாண்டி உங்க தம்பி படிக்க போகும்போதே அது குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
ஆ. ஓகே.
ஸோ அந்த அப்டேஷன் இருக்கு.
ம்.
ரொம்ப போட்டு என் ஊருமே என்னை வந்து இது பண்ணலை, அங்க இருக்கு.
ம். ம்.
ஆனா மொத மாதிரி இல்லை. அதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மாறும்.
ஓகே. மாறும். அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆஹ் இருக்குன்னா மொத்தமா, அதாவது இது இல்லை, அதாவது ஜாதி அது இருக்கும், இதை நார்மலைஸ் பண்ண பண்ணணும், அவ்வளவுதான்.
ஆ. ஓகே. ஸோ முன்னாடி இப்போ neeya naana அந்த பெண்களோட சைலன்ஸ் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை குறைச்சது இல்லையா? இன்னைக்கு இந்த இன்சிடென்ட்ஸ்க்கெல்லாம் பிறகு இந்த நம்பிக்கை அதிகமாயிருக்கா?
ஆஹ் அன்னைக்கு அந்த சைலன்ஸ் என்னன்னா அந்த அந்த நேரத்துல எனக்கு அந்த புரிதல் இல்லையோ அப்படின்றது என்னோட இது.
ம்.
ஏன்னா அவங்களும் அதான் மேம் சொன்ன மாதிரி இண்டிபெண்டா இங்க யாரும் வந்து முடிவெடுக்க முடியாது.
ம். ம்.
இப்போ அவங்கள்ட்ட கேட்டோன்னே அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா அம்மா அப்பா அப்படிதான் யோசிச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைடே இதெல்லாம் நம்ம வந்து இனிஷியேட் எடுத்து பண்ணும்போது கண்டிப்பா ஒரு நாள் வந்து எல்லாமே இதாகும். அதுக்கு நம்ம வந்து எல்லாருமே வாய்ஸ் அவுட் பண்ணணும்.
கடைசியா உங்க நண்பர்கள் எப்படி உங்களை கம்ஃபர்ட் பண்ணியிருக்காங்க? இன்னைக்கு எப்படி உங்ககிட்ட போய்
ஆ அவங்க வந்து எப்பவுமே வந்துட்டு சொல்றது வந்து போ முன் போ, நீ போனாதான் நான் வர முடியும்.
ஆ ஆ
அதுதான் இப்போ நானும் அதுதான், நான் பண்ணாதான் இப்போ எனக்கு ஒண்ணு நடக்குது, அதை நான் பண்ணாதான் எனக்கு பின்னாடி இருக்கவங்க பண்ணுவாங்க.
ம் ம்
இப்போ விதை விதைக்கிறது நானா இருக்கணும் அப்படின்ற ஒரு இது எப்பவுமே எனக்கு, அது எப்பவுமே நான் சொல்லுவேன்.
ம்
நான்
உங்களோட மற்ற ப்ரீவியஸ் அந்த நண்பர்கள் அவங்கெல்லாம் இந்த இன்சிடெண்ட் எப்படி பார்க்குறாங்க?
ஆ அவங்களுக்கு யாருமே வந்துட்டு அது எனக்கு ஒரு ஆச்சரியம்.
ம்
அவங்களும் என்னோட இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்னா ஊர் சைடும் இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க, கோயம்புத்தூர் எல்லாமே இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்க யாருமே இந்த விஷயத்துல மூஞ்சி சுழிச்சு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாருமே விஷ் பண் எல்லாருமே நல்லா இதுதான் சொன்னாங்க.
They're very happy இந்த ட்ரெண்ட்லேயும் உங்களோட இந்த விஷயம் பெருசாக போ மாறினதுலையும்.
They are very happy.
ஓகே, உங்களோட குரல் இன்னும் மென்மேலும் உயரட்டும். ஸோ உங்கள் வளர்ச்சியால் எங்களை ஆச்சரியப்படுத்திகிட்டே இருங்க. ரொம்ப நன்றி. ம் நன்றி.